அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, சரோனி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். இந்த தாரோட்டு மேலே 4 ஏக்கர் 70 சென்ட்டு 384 அடி தாரோடு ஃப்ரண்டேஜோட தனிப்பட்டா நம்ம இடத்துக்கு மேற்கு பகுதியில் ஒரு அழகான பெரிய குளத்தோட கிராமத்திலேருந்து அவுட்டரில் இந்த பூமி இருக்குது. காலி இடம்தான். ரெவன்யூ ரெக்கார்டு 1995இல் ஆரம்பிக்குது. கரண்ட் சேலு 2012இல் முடியுது. தனிப்பட்டா நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் 2 பேர் தான். ஆனால் பவுண்ட்ரியில் கொஞ்சம் வேலி போட்டிருக்கு. கிராமத்துக்கு மேற்கு பக்கம் அந்த பூமி இருக்குது. ரெகுலராக எங்கள் சேனலை பாருங்கள். அதோட விவசாய நிலங்கள் தேவைப்படுறவங்க குறைஞ்சது 1 ஏக்கர்லேருந்து 100 ஏக்கர் வரை எங்களால் கொடுக்க முடியும். ரெகுலராக சேனலை பாருங்கள். நன்றி.